ஒன்று இங்கே இருக்குது, இன்னொன்று எங்க? இப்படி வாழைப்பழ காமெடி மாதிரி தான் இப்போ வந்திருக்கிற கருத்து கணிப்பு முடிவுகள் இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்தியா டுடேவும் சி ஓட்டோஸும் சேர்ந்து இப்போ ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்திருக்காங்க. அதில் என்ன கேள்வி வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் அடுத்து முதல்வராக யார் வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு இந்த ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஒரு கேள்விக்கு டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் மக்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் திரும்ப முதல்வராகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு இந்த மாதிரி பதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு பர்சன்டேஜ் பேர் vijay அவர்கள் தான் முதல்வராகணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பத்து பர்சன்டேஜ் பேர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒம்பது பர்சன்டேஜ் மக்கள் annamalai அவர்கள் முதல்வராகணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு இந்த மாதிரி பதிலை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்து தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா கருத்து கணிப்பு நடத்தி வச்சிருக்கீங்க நீங்கள்? இந்த கேள்விக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற டேட்டா வச்சு பார்க்கும்போது இது எல்லா பர்சன்டேஜையும் கூட்டணும் அப்படின்னா மொத்தமே அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் வந்து வருது. அப்படி இருக்கும்போது மீதமுள்ள முப்பத்தாறு பர்சன்டேஜ் யாருக்கு? அப்போ இவங்களெல்லாம் விட மீதம் முப்பத்தாறு பர்சன்டேஜ் தானே அதிகமாக இருக்குது. அந்த முப்பத்தாறு பர்சன்டேஜை வாங்கி ஏதோ ஒரு மர்ம நபர் தான் தமிழகத்தில் முதல்வராக போகிறாரா அப்படின்னு இது மாதிரி பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, vijay அவர்களே இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் ஒரு தேர்தலை கூட சந்திக்கலை, அப்படி இருக்கும்போது அவரோட வாக்கு வங்கியும் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, அவரை வந்து நீங்கள் இந்த லிஸ்ட்டில் வந்து போட்டிருக்கீங்க. இப்போ இந்த லிஸ்ட்டில் எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி வச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சி தலைவரான சீமான் அவர்களை ஏன் வந்து ஆட் பண்ணல? அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து ஏன் ஆட் பண்ணல? இவங்களெல்லாம் ஆட் பண்ணாமல் vijay அவர்களை ஆட் பண்ணியிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? அப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க? நீங்கள் எப்படி வேணால் கேள்வி கேட்டுக்கலாம், மக்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணணும்னு நினச்சிட்டிங்களா? நீங்கள் ஒரு கேள்வின்னு கேட்டால் அந்த கேள்வி நியாயமானதாக தானே வந்திருக்கணும். நீங்கள் அந்த லிஸ்ட்டில் எல்லா தலைவர்களையும் ஆட் பண்ணி மக்களோட விருப்பத்தை கேட்டிருக்கணுமா இல்லையா? இதில் பல தலைவர்களை ஆட் பண்ணாமல் விட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பல பேர் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளுக்கு பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இது கருத்து கணிப்பே கிடையாது, இதெல்லாம் ஒரு செட்டிங்ப்பா. ஏன்னா பாருங்க, நேற்று vijay அவர்கள் என்ன சொன்னார்? தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டியே, வேற எந்த கட்சிக்கு இடையிலையும் போட்டி இல்லைன்னு சொன்னார். இப்போ பாருங்க, இந்த கருத்து கணிப்பு முடிவில் என்ன சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் பிளேஸு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது பிளேஸு vijay அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? தமிழகத்தில் இவங்க ஒரு பெர்செப்ஷனை வந்து கிரியேட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அதாவது தமிழகத்தில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணி மக்களை நம்ப வைக்கிறாங்க. அப்போ தான் திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே அப்படியே தவெகவுக்கு வந்து போகும். இது வந்து திமுகவுக்கு சாதகமாக அமையுமா இல்லையா? அதனால தான் கருத்து கணிப்பு அப்படின்ற பேரில் இந்த மாதிரி செட்டிங்கை பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலே திமுகவோட பி டீம் தான் தவெக அப்படின்னு இது மாதிரி பல பேர் விமர்சனங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்குது, அதுக்குள்ளேயே இப்படி வேலைகள்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்ன மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் வரப்போதோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.